இந்த நாடார் சமுதாயத்திற்கு kovilpatti யில ஒரு market இருக்கு. இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இப்ப சொல்றேன், வியா நாடார்னால வியாபாரம், உழைக்கிறவன், உழைப்பை தவிர உனக்கு ஒன்றும் தெரியாது. காலைல அஞ்சு மணிக்கு கடை திறந்தா நைட்டு பத்து பதினோரு மணி வரைக்கும் உழைப்பான். என்னைக்காவது ஒரு நாள் லீவு போட்டு அதை அரை வயிற்று கஞ்சி சாப்பிட்டுட்டு ஃபங்க்ஷனுக்கு போனால் கூட பத்து நிமிஷம் நிற்க மாட்டான். இப்படி உழைக்கக்கூடிய ஒரு சமுதாயம் நாடார் சமுதாயம். இந்த நாடார் சமுதாயத்திற்கு kovilpatti யில ஒரு market இருக்கு. இந்த மார்க்கெட்டுக்கு ஒரு வரலாறு இருக்கு. இந்த வரலாறை இப்ப நம்ம இருக்கக்கூடிய அக்கா மாதிரி அம்மா மாதிரி நல்லா புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு சும்மா உடனே ஒரு சின்ன சின்ன பிரச்சனை வரும், மார்க்கெட்டை காலி பண்ணியாச்சு, ஏழை விட்டாச்சு, இடிச்சாச்சு, இங்க கிடையாது, நாடார் கடை கிடையாது, வெளியே போங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த நாடார் மார்க்கெட்டோட வரலாறு நான் ஒரு நிமிஷம் சொல்லுறேன், நல்லா கவனமா கேட்டுக்கோங்க. எப்படி நான் சொன்ன மாதிரி எல்லா தலைவர் மார்ஷல் நேசமணி ஐயா, மபொசி ஐயாலாம் தமிழ்நாட்டில் மவே பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து நமக்காக நாடார் இனத்துக்காக உழைச்சாங்களோ, அதே மாதிரி kovilpatti மண்ணில் இப்ப சொல்லுதாங்களா திராவிட கட்சி, இந்த திராவிட கட்சியின் முன்னோடி யாரு? கலைஞர். கலைஞர் அதுக்கு முன்னாடி அண்ணாதுரை இருக்காரு. இந்த கலைஞரை அழைத்து கொண்டு வந்து இப்ப இருக்கக்கூடிய ஜில்விலாஸ் பக்கத்துல முத முத திராவிட கட்சியின் கொடியை ஏற்றியவர் பெரும் மதிப்பிற்குரிய நம்முடைய தாத்தா ஐயா ஈவே வள்ளிமுத்து நாடார். இது எத்தனை பேருக்கு தெரியும்? இப்பதான் நகராட்சி kovilpatti. ஆரம்ப காலகட்டத்தில் kovilpatti வந்து பஞ்சாயத்தா இருந்துச்சு. அப்போ kovilpatti பஞ்சாயத்தின் தலைவராக ஐயா ஈவே வள்ளிமுத்து நாடார் அவர்கள் இருந்தார். அப்போ அந்த இப்ப இருக்கக்கூடிய market தினசரி சந்தையெல்லாம் இப்ப கிடையாது. நம்ம இங்க பக்கத்துல இருக்கக்கூடிய market காந்தி மண்டபம் பக்கத்துல எல்லா வியாபார பெருமக்களும் வணிக பெருமக்களும் வந்து கூறு போட்டு வச்சு விற்பாங்க. வந்துட்டு சாயங்காலம் விற்பாங்க, போயிடுவாங்க. இப்படிதான் இருந்துகிட்டு இருந்தாங்க. அப்போ அந்த ஐயா பஞ்சாயத்து தலைவராக இருந்தாரு. சிதம்பரம் நாடார் ஐயா, சி சி சிதம்பரம் நாடார்ம்பாங்க, அவர் வந்து உறுப்பினராக இருந்தாரு. இன்னும் சில மாற்று சமுதாயத்தை சேர்ந்த தலைவர்களும் உறுப்பினராக இருந்தாங்க. அன்னைக்கு எல்லாரும் ஒத்துமையா இருந்தாங்க, எல்லா சமுதாய மக்களும் ஒத்துமையா இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் ஏன் மக்கள்லாம் இப்படி இருக்காங்க, ஏன் கஷ்டப்பட்டு ரோட்ல இருந்துகிட்டு இருக்காங்க, நம்ம மக்களுக்கு ஒரு இடத்தை அங்கீகாரம் பண்ணி கொடுப்போம்னு சொல்லி ஐயா ஈவே வள்ளிமுத்து நாடார் அவர்களும் அவர்கள் முயற்சியில சிதம்பர நாடாரின் சொந்த சொத்தும் அவர்களின் உறவுகளின் சொத்துக்கள் எல்லார்ட்டையும் பேசி இப்ப இருக்கக்கூடிய முத்துராமலிங்க தேவர் தினசரி சந்தைன்னு சொல்றாங்கல்ல, இந்த சந்தைக்கு இடத்தை வாங்கி கொடுத்ததே நம்முடைய தாத்தா ஈவே வள்ளிமுத்து நாடார் தான். நமக்கு யாருக்கு தெரியுங்க? இன்னைக்கு நமக்கு அதை கேட்கறதுக்கெல்லாம் அங்க நேரம் இல்லை, நமக்கு அதெல்லாம் தெரியாது. இப்ப நமக்கு என்ன அந்த முடிஞ்சு அக்கா மாதிரிலாம் பத்து நிமிஷத்துல சரி வீட்டுக்கு போயிடும், அடுத்த வேலையை போயிடும், எப்படியே போயிருவீங்க. அப்படி போகாதீங்க. இதே மண்டை நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். நான் வரலாற்று market வரலாற்று மெயினாக பேசணும்னு தான் எனக்கு ஆதங்கம். இங்கே போட்டாங்க, தாத்தா வாங்கி கொடுத்து மார்க்கெட்டை போட்டாச்சு. அப்போ திராவிட கட்சிகள் கிடையாது, திராவிட கட்சிகளை தீர்மானம் கிடையாது. தீர்மானம் போட்டு மார்க்கெட்டை நகராட்சி கூட இணைக்கல, அப்போ பஞ்சாயத்தா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறம் எங்க தாத்தாவும் Chidambaram Nadar எல்லாருமே சேர்ந்து எல்லாமே போட்டப்ப நீங்களே வந்து ஒரு குழு அமைங்க, ஒரு வரி போடுங்க, உங்களுக்கே வந்து ஒரு நிர்வாகத்துக்கு உண்டான மகமை ஏற்படுத்துங்க, அப்பதான் வரவு செலவு பார்க்க முடியும்னு சொல்லி ஒரு அமைப்பை ஏற்படுத்தி நான் market செவனாக போய்கிட்டு இருந்திருக்கு. அந்த market அடுத்த ஒரு சில நாட்களில் ஒரு சில காலங்களில் அவருடன் நட்பாக பழகி வந்த ஐயா பெரியசாமி தேவர் என்பவர் வந்து பஞ்சாயத்தின் தலைவராக அது வந்து வந்துடுறாரு. அவர் நகரசபை தலைவராக வந்துடுறாரு. வந்த உடனே எப்படி பசும்பொன் முத்துராமலிங்க தேவரும் நம்முடைய தாத்தா காமராஜரும் பட்டிவீரன்பட்டி சவுந்தரபாண்டி நாடார்களும் ஒற்றுமையாக இருந்தார்களோ அதே போல கோவில்பட்டியிலே ஈவே வள்ளிமுத்து நாடாரும் சிதம்பரம் நாடாரும் இங்கே பெரியசாமி தேவர் அவர்கள் எல்லாம் ஒற்றுமையாக அண்ணன் தம்பி போல் பழகி இருந்தவங்க. அதை ஒரே மனசுல காரணமா வச்சு பெரியசாமி தேவர் தலைவர் ஆயிட்டாரு. அப்ப கேட்காரு ஈவே வள்ளிமுத்து ஐயா, அந்த மாதிரி வந்துருச்சுல, அப்ப நம்ம வந்து நம்ம மக்களுக்கு வந்து நகராட்சியோட இணைச்சோம்னா அரசாங்கத்துக்கு ஒரு வருவாய் வரும்ல, ஏதாவது ஒரு ஏற்பாடு பண்ணி கொடுப்போம்னு சொல்லி சொன்ன உடனே சற்றும் தயங்காமல் நம்ம கூட தோளோடு நிற்கக்கூடிய நம்முடைய சகோதர சமத்துவ சொந்தங்கள் தான், நமக்கு பக்கத்துல சமுதாயம் தானே, நம்ம வேற்றுமை நினைக்க கூடாது அப்படின்னு சொல்லி சமூக நீதியின் அடிப்படையில் அன்னைக்கே டிஎம்கே எல்லாம் கிடையாது, இந்த ரெண்டு மகான்கள் கொடுத்த market தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய தினசரி சந்தை. இந்த சந்தைக்கு பேர் வைக்க போகும்போது கூட ஐயா கேட்டாரு, பெரியசாமி தேவர் இந்த மாதிரி எங்க மக்கள்லாம் விருப்பப்படுறது ஐயான்னு கேட்கும் போது கூட அந்த சந்தையில தொண்ணூறு சதவீதம் பேர் கடை வச்சிருந்தது நாடார், இடத்தை பெற்று கொடுத்தது நாடார், அத்தனையும் செஞ்சு கொடுத்துட்டு பேர் வைக்கிறதுக்கும் பெருந்தன்மையாக விட்டு கொடுத்த என் நாடார் இடத்திற்கு இன்னைக்கு வந்து நின்னுக்கிட்டு தேவையில்லாம market டை விட்டு வெளியே போ, உனக்கு market கிடையாது, இந்த market ல வந்தா கெட்ட டெபாசிட் கிடையாது, இனிமே market டுக்கு வரணும் புது கடை கொடுப்பேன், இன்னைக்கு கட்சிக்காரனுக்கு ஃபுல்லா ஏலம், எத்தனை நாளைக்கு எத்தனை நாளைக்கு உங்களோட அந்த கை ஓங்கி இருக்கும்னு நினைக்கீங்க? அள்ளி அள்ளி கொடுத்த கரம் உங்களுக்கு ஆரம்பத்துல அந்த market டுக்கே கொடுத்த கரம் எங்க சமுதாயம். சரி, இப்படி முடிஞ்சு இந்த பிரச்சனைகள் தூண்டுதாங்க. அடுத்து சொல்லி முடிச்சுக்கிறேன், நம்ம மக்கள் எதுலையும் சோட போனவங்க கிடையாது, உழைப்புல கூடினவங்க. இந்த பிரச்சனைக்கு அப்புறம் என்ன பண்றாங்கன்னா சொந்தமா காசு போட்டு, எப்படி சொந்தமா, எவனையும் சுரண்டல, கள்ளச்சாராயம் விற்கல, கந்து வட்டிக்கு கொடுக்கல, எவன்ட்டையும் புடுங்கல, வழிப்பறி பண்ணல, காலையில அஞ்சு மணில இருந்து சாயங்காலம் பத்து மணி வரைக்கும் நாயா உழைச்சி ஒரு பதினோரு ஏக்கர் ஒரு பதினோரு கோடிக்கு வாங்கிட்டாயா, திட்டங்களத்துக்கிட்ட வாங்கிட்டான். வாங்கிட்டு ஐயா நீ என்னை விரட்டிட்டல்ல, நான் அந்த போய் கடையை போட்டு பழச்சிக்கிறதுன்னு சொல்லி போனா ஒரு அப்ரூவலுக்கு கையெழுத்து போடுறதுக்கு ஒன்றரை கோடி ரூபாய் லஞ்சம் கேட்காயா. இதே நகராட்சி kovilpatti நகராட்சியில ஒன்றரை கோடி ரூபாய் லஞ்சம் கேட்காங்கய்யா. இது நான் நகராட்சி சொல்ல முடியாது, நகராட்சியில் இருக்கிறவங்க சொல்லிலாம் வேஸ்ட். ஆளுங்கட்சிக்கு புரியணும், திராவிட கட்சிகளுக்கு புரியணும். நீங்க மக்களோட நாடார் மக்களத்தின் வரிப்பணம் வேணும், நாடார் மக்களின் ஓட்டு வேணும், நாடார் மக்களின் புகழ் வேணும், நாடார் மக்கள் ஃபண்டிங் பண்ணணும். உங்களுக்கு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாலே எங்க தாத்தா சவுந்தரபாண்டியன் ஃபண்டிங் பண்ணாம இருந்திருந்தா இந்த கட்சியே வந்திருக்காது, நாங்க சந்தோஷமா இருந்திருப்போம். ஐயா நீதி கட்சின்னு ஒண்ண வச்சு பார்ப்பனர் அல்லாதவர்கள் ஒரு இயக்கம் ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம் அவன் தொல்லை அன்னைக்கு தாங்கலையேன்னு சொல்லி இங்க நாலு பேரை உருவாக்கும்னு சொல்லி செஞ்சாரு. அன்னைக்கு எங்க தாத்தா மாதிரி எல்லாருமே வந்து இன்னும் இன்னொன்னு சொல்றேன், வரலாறு தெரிஞ்சுக்கோங்க. இதே திராவிட கட்சி அண்ணாதுரை ஆரம்பிக்க போகும்போது ஒரு கூட்டம் போடுறாங்க, காஞ்சிபுரத்துல போடுறாங்க. இந்த கூட்டத்தில எல்லாரையும் வந்து அப்போ வந்து கருத்து கேட்பாங்க. அப்போ வந்து டிஎம்கே வந்து அரசியல் கட்சி கிடையாது, சும்மா ஒரு இயக்கமா இருக்கு, திராவிட கட்சி போல, பெரியார் கட்சி போல. அவங்க தேர்தலில் பங்கெடுக்க மாட்டாங்க, இதை நீங்க செய்யுங்க, அரசியல் இருக்கிறவங்களும் சப்போர்ட் பண்ணுங்க சொல்லுங்கன்னு சொல்லி அதிகாரத்தில் இருக்கிறவங்ககிட்ட சொல்லி செய்ய வைக்கக்கூடிய இருந்தாங்க. அப்போ ஒரு கருத்தரப்பு கூட்டம் நடக்கு. அந்த கூட்ட கூட்டத்திலையுமே நம் நம்முடைய ஈவே valli muthu nadar ஐயா இவங்க எல்லாமே போய் கலந்துக்கிடுறாங்க. பெரும்பான்மை அப்போ தான் கலந்துக்கிடுறாங்க. நாடார் சமுதாய தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அப்போ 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 இடத்தும் போது இந்த கருத்து கேட்பு கேட்பு பெட்டியை கொண்டு போய் வைப்பாங்க. வச்சு நம்ம தேர்தலாக பயணிப்போமா, இல்லைன்னா வந்து இயக்கங்களாக இருந்து கட்சிகளுக்கு அறிவுரை சொல்லி நம்ம மக்களுக்கு நல்லது செய்வோமான்னு சொல்லி அண்ணாதுரை கேட்கும் போது, அப்போ கலைஞர் கிடையாது, அண்ணாதுரை தான் இருந்தார். அப்போ கேட்கும் போது கூட தேர்தலில் பயன்படுத்தி சொல்லி கட்சிகள் முடிவு பண்ணுதாங்க. அப்போ அந்த கட்சிகள் முடிவு பண்ண நேரத்தில் தேர்தல் கட்சி நடத்தணும்னா நிதி வேணும். அந்த நிதி கேட்டப்போ அந்த காலத்திலேயே ஈவே valli muthu nadar தலைமையிலேயே இருபத்தி ஐயாயிரம் ரூபாய் கொடுக்கப்பட்டு நீதி திராவிட கட்சிக்கு. அப்போ கலைஞர்லாம் கிடையாது, இன்னைக்கு நீங்க சொல்லக்கூடிய திமுக அரசுக்குள்ள நகராட்சிங்கிறதெல்லாம் கிடையாது. நாடார்கள் போட்ட பிச்சையில் தான் இந்த திராவிடமே இன்னைக்கு இருக்கு. இதை யாரும் மறுக்க முடியாது. இன்னுமே பாண்டியனார் மக்கள் இயக்கத்திலும் என் தம்பிகளுக்கும் சொல்றேன், சமுதாயத்தின் வரலாறை எவன் சொன்னாலும் செருப்பால் அடி.